ஹாய் வணக்கம். அழகான வேதம் இனிமையானவர், அழகானவர் அன்பு இனிமையானவர். கஷ்டம் வந்தாலும் Hi friend. ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി. ഒന്നുമില്ലായ്മയിൽ എന്നെ നീ ഉയർത്തി, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി. ഒന്നുമില്ലായ്മ എന്നെ നീ ഉയർത്തി, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു. ലാ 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 ലാ. ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി. ഒന്നുമില്ലായ്മയിൽ എന്നെ നീ ഉയർത്തി, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി. Hi hi friends. டேய் படிக்குது என்ன செய்ய?
Hi friend. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும். உமது உண்மையின்படி உமது நீதியின்படி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். கர்த்தாவே, எனக்கு இரங்கும். கர்த்தாவே, எனக்கு இரங்கும். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். பாருங்க, கர்த்தர் விழுகிற யாவரையும். கர்த்தர் விழும் யாவரையும் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். தூக்கி விடுகிறார்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி. நாமும் சில நேரங்களில் வியாதியினால் விழுந்து போகிறோம், நோயினால் விழுந்து போகிறோம். அந்த நேரங்களில் கர்த்தர் நம்மை தாங்குகிறார். பலவிதமான பிரச்சனைகள் வருகிற போதும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் வரும்போதும் நம்ம என்ன பண்ணுகிறோம்? விழுந்து விழுகிறோம். ஐயோ, என்னுடைய கடன் பிரச்சனைகளை மாற்ற யாரும் இல்லையா என்று கவலைப்படுகிறோம். அந்த நேரங்களில் அவர் நமக்கு துணையாய் இருந்து நம்மை தாங்கி வழிநடத்துவார். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒடுக்கப்படுகிற யாவரையும் அவர் அவருடைய வலது கையினால் தூக்கி விடுகிறார். கர்த்தர் விடு விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நாம் கடவுளை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்முடைய கஷ்ட நேரங்களிலும் நமக்கு தாங்குகிறார், விடுவிக்கிறார், எல்லாம் செய்வார். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நாம் கடவுளிடம் செல்ல வேண்டும், விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிறார்.
ஆபத்துகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். கூப்பிடும்போது அவர் செவி கொடுப்பார். நம் கஷ்டங்களை எல்லாம், கவலைகளை எல்லாம் மாற்றுவார். மனிதர்களிடம் போய் சொல்வதை விடவும் நாம் கடவுளிடம் சொல்லும்போது நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் அவர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்ட நேரத்திலெல்லாம் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். Your favorite weather. சீற்றங்களின் மூலம் நமக்கு சில கஷ்டங்கள் வரும். எங்க ஊர்ல எல்லாம் பாருங்க, மழை பெய்யுதுன்னா பயந்துட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா தெரியுமா? வீடெல்லாம் முங்கிடும் அப்படின்னு. அந்த நேரங்களெல்லாம் நாம் யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி. எங்கள் வீட்டை பாதுகாக்க வேண்டும், எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். Hi friends, பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. சரியா? நல்லதும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். எல்லாவற்றையும் நாம் கடந்து போக வேண்டியது இருக்கு. மேடுகள், பள்ளங்கள், கரடு முரடான இடங்கள், வேலையெல்லாம் தாண்டி நாம் கடந்து செல்லும் போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க கொஞ்சம். கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பாராம். உம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற யாவரையும் அவர் என்ன பண்ணுவாராம்? காப்பாற்றுவாராம். துன்மார்க்கரை அழித்து போடுவாராம். அன்பு கூறும்போது நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் காப்பாற்றுவார்.
விடுவிப்பார். சத்ருவானவனை என்ன செய்வாரா? நமக்கு விரோதம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனசே இருக்காது. அன்பை தேடி நல்லது சொல்றவங்கிட்ட கேட்க மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் கர்த்தர் தம்மில்
டேய், கதை வந்து சாத்து, பயங்கர ஸ்மெல்லு. கதவை சாத்து, பொடி பொடியாரா, பயங்கர ஸ்மெல்லா இருக்கு. பூட்டு, அம்மை கஷ்டமா இருக்கும். வெளியில பூட்டி போடு.
கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவரையும் கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் யாவரையும் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். பாருங்க, இந்த வசனத்துல என்ன அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம கர்த்தரிடத்தில் அன்பு கூறும் போது ஆபத்துகள் வந்தாலும் அந்த நேரங்களில் நம்மை தூக்கி விடுவார், விடுவிப்பார், தாங்குவார். ஓகேயா? சில நேரங்கள் ஆபத்துகள் வருகிறது. கடவுளே அப்படி என்று கூப்பிட வேண்டும். கூப்பிடும்போது அவர் உங்களையும் என்னையும் தப்புவிப்பார், விடுவிப்பார், காப்பாற்றுவார். ஆனா நமக்கு விரோதமாய் வருகிற துன்மார்க்கர், துன்மார்க்கர் எப்பவும் நம்ம அப்படியே குழியில கொண்டு போடலான்னு தான் பார்ப்பான்.
நம்மளை அழிக்கணுன்னே பார்த்துட்டு இருப்பான். பலவீனங்களை கொண்டு போடுவான், நோய்களை கொண்டு போடுவான். ஒரு நாள் எழும்பக்கூடாது, இவன் எப்படியாவது அதில் விழுந்து கிடக்கணும் அப்படின்னு சொல்லி யாரு நினைக்கிறது? துன்மார்க்கர். அந்த துன்மார்க்கரை, நமக்கு விரோதமா வருகிற துன்மார்க்கர்களை யார் அழிப்பார்? அதனால கர்த்தர் மேல் பிரியமாயிருந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஹாய். அவர் நமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். பாருங்க, அவருக்கு பயந்து நம்ம வாழும்போது நம்முடைய கூப்பிடுதல்களை கேட்டு நம்மை ரட்சிக்கிறார். பாருங்க, நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? மனுஷனுக்கு பயப்படக்கூடாது. மனுஷனுக்கு போயிருந்து பயப்படக்கூடாது, சரியா? ஆனா கடவுளுக்கு பயப்படணும். அவர் வழிகளில் நடக்கணும். பிள்ளைகளை என்ன பண்ணுவாராம்? ரட்சிப்பாராம், ரட்சிக்கிறார். கூப்பிடுதலை கேட்டு நம்முடைய வீட்டுல கஷ்டங்கள் கவலைகள் வரும்போது நாம் என்ன பண்ணணும்? கூப்பிடணும். கர்த்தர் என்ன உங்களையும் ரட்சிப்பார். அவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்பார். போடட்டுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் அப்படி லைவ் போயிட்டு சூப்பரா இருந்தா பப்பா வந்துட்டாங்க. ம்.
கட்டாச்சு.
ஐயோ.
Hi friends. கர்த்தர் கரம் என் மேலுங்க, கடுகளவும் குறையில்லைங்க. கர்த்தர் கரம். சாரி, கால் பண்ண வந்துச்சு, கால் பண்ணிட்டு இருந்தேன். கர்த்தர் கரம். ஹாய் சங்கர், எப்படி இருக்கீங்க? என் மேலுங்க, கடுகளவும் குறையில்லைங்க. கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். ஆ, ஸ்மெல். எறும்பு தொல்லை தாங்க முடியல. கர்த்தர் நம்மில் அன்பு கூறிய யாவரையும் காப்பாற்றி, கர்த்தர் தம்மில் அன்பு கூறிய யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அவர் நமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிப்பார். யாருக்கு பயப்படணுமா? கர்த்தருக்கு பயப்படணுமா? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் கூப்பிடும் போது கடவுள் செவி கொடுத்து நம்மையும் என்னையும் உங்களையும் ரட்சிப்பார். கர்த்தர் கரம் என் மேலுங்க, கடுகளவும் குறையில்லைங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. தமக்கு பயந்தவர்கள் விருப்பத்தின்படி. அவர் பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு, அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அவர்களை ரட்சிக்கிறார். பாருங்க, நமக்கு சீற்றங்கள், நோயினால் ஆபத்துகள் வருகிறது, கடன் பிரச்சனைகள் வருகிறது. அந்த நேரங்களில் கூப்பிட பட்டு நாம் கூப்பிடும் போது அவர் என்னையும் நமக்கு ஒரு விடுதலையை தருவார். விழுகிற நேரங்களில் தாங்குவார். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுவார், காப்பாற்றுவார். எங்க ஊர்ல டிசம்பர் மாதம் வந்தாலே எல்லாருமே வரும். என்ன தெரியுமா? சுனாமியின் ஒரு இயற்கை சீற்றம் கொந்தளிச்சு அதுல ஓர பகுதியில இருக்கிற மக்கள் டைம்ல எல்லாரும் ரொம்ப ஆடம்பரமா ஓர பகுதியில எல்லாம் சாப்பிட்டு குடிச்சு அப்படியே மறந்து போய் இருப்பாங்க. தூங்கிட்டு இருப்பாங்க சிலவங்க.
சந்தோஷமா இருந்தாங்க பாருங்க. திடீர்னு என்ன வந்துச்சு? ஆபத்து வந்துச்சு. என்ன? சுனாமி. யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு ஆபத்து. ஏற்கனவே கடவுள் வெளிப்படுத்தினார். ஆனா நினையாத நே எல்லாரையுமே ஒரே செகண்ட்ல இந்த கிறிஸ்துமஸ் வரும்போதெல்லாம் ஜனங்கள் அழிக்கப்பட்டாங்க. அதெல்லாம் அப்படி நம்ம அதுக்கு ஏசப்பா எங்களை பாதுகாத்து கொள்ளும். திருச்செந்தூர்ல பாருங்க, எழுபத்தஞ்சு அடிக்கு உள்ள கடல் தாந்திருக்கான். அந்த எழுபத்தஞ்சு அடிக்குள்ள தாந்தது அப்படியே பொங்கிடுச்சுன்னா அங்கே நிக்கிறவங்க விளையாடி ஒரே நேரத்துல கொண்டு போயிருக்கும் பாருங்க. ஆபத்துகள் வரும். வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளை நோக்கி கூப்பிட வேண்டும், அவருக்கு பயப்பட வேண்டும். பயப்படும் போது என்ன ஆகும்னு சொன்னா அவர் நம்முடைய கூப்பிடுதலை செவி கொடுத்து கேட்பார். செவி கொடுத்து கேட்டு இருந்தும் உங்களை காப்பாற்றுவார், தாங்குவார், தப்புவிப்பார். ஓகேயா? வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் நல்லதே பேசுவோம்ப்பா, மனசுக்கு ஆறு நல்ல ஏன் சொல்லி பார்ப்பாங்க, சீரி அரட்டடி, தூக்கமே வராது. அப்புறம் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் ரெண்டு வார்த்தை பேசி தியானித்து அப்படி பண்ணிட்டு தூங்கி பாருங்க, தூக்கம் வரும். சரியா? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரை உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார், அவரே நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமானை தள்ளாட விட மாட்டார். நடத்திடுவார். பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை பாதையும் எரிப்பார். அதிசயம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மனசுக்கு ஆறுதலா. ஆ.